அனைவருக்கும் வணக்கம். இது போல் தாய் தந்தையை வந்து ரோட்டு ஓரத்தில் ஆதரவற்ற நிலையில் விட்டுடுறாங்க. இது மாதிரி பஸ் நிலையத்தில் சில பேர் வந்து மழையில் வெயில்லலாம் இருந்து அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு இடம் கட்டிடம் மட்டும் இருந்துச்சுன்னா இவங்களெல்லாம் நான் வந்து ஒரு தாய் தகப்பன் மாதிரி வச்சு பார்த்து அவங்கள ரொம்ப முழுமையாக பராமரிக்கிறதுக்கான வேலைகளை நான் தொடர்ந்து செய்வேன். ஏன்னா இது மாதிரி வயசானவங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் போன பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தாயை கொண்டு வந்து ஒரு குப்பை தொட்டியில் வீசியிருந்தாங்க. அந்த மாதிரி குப்பை தொட்டியில் வீசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த இடமும் கட்டிடமும் கேட்குறேன். ஏன்னா ஒரு தாயை மனசார கொண்டு போய் ரோட்டில் விடும்போது அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுலாம் நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரேன். தாய் தகப்பன் ஏன்னா எல்லாருக்குமே வந்து வயசாகும், அவங்களுக்கும் எல்லாருக்கும் முதிர்வுன்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்கும். இருந்தாலுமே அந்த முதிர்வை பயன்படுத்தி அவங்கள கொண்டு வந்து ரோட்டில் விடுறதும், அவங்கள வந்து தாய் தகப்பனை பார்க்காம இருக்கிறதும், அவங்க அவங்களுடைய ஆய் மூத்திரத்தை அள்ளுறது சங்கட்டப்படுறதும் எத்தனை பிள்ளைங்க வந்து.